விளையாட்டு பிரியர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னும் ஒரு காணொளி. இந்த காணொலியை பொறுத்தவரையில் இப்போது இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் தொடர் ஆரம்பித்திருக்கிறது. ஒரு நாள் தொடர் இன்று ஆரம்பிக்கின்ற ஒரு நாள் தொடர் 3 ஒரு நாள் போட்டிகள், 3 Twenty20 போட்டிகள் கொண்டதான ஒரு தொடராக இருக்க போகிறது. இந்தியாவிற்கு கில் எரா என்று சொல்லப்படுகின்ற கில்லினுடைய சகாப்தம் ஆரம்பமாகி இருக்கிறது. ரோஹித் சர்மாவினுடைய தலைமைத்துவத்தை நீக்கிவிட்டு சுப்மான் கில்லிடம் தலைமைத்துவத்தை கொடுத்ததற்கு பின்னர் கில்லுக்கான பல பரீட்சை இன்று ஆரம்பித்திருக்கிறது. இன்று ஆரம்பித்திருக்கின்ற இந்த போட்டியில் மிச்சல் மார்ஷ் ஆஸ்திரேலியாவுக்கு தலைவராக செயற்படுகிறார். அதே போன்று இந்தியாவுக்கு சுப்மான் கில் தலைவராக செயற்படுகிறார். இருவருக்கும் மிக முக்கியமான ஒரு போட்டி தொடராக இந்த தொடர் பார்க்கப்படுகிறது. பேட் கமின்ஸ் நிரந்தர தலைவர் இல்லாத நிலையில் சுப்மான் கில் தலைவராக இந்தியாவிற்கு, மறுபுறத்தில் ஆஸ்திரேலியாவிற்கு பேட் கமின்ஸ் இல்லாத நிலையில் மிச்சல் மார்ஷ் தலைவராக செயற்படுகிறார். ரோஹித்திடம் இருந்து தலைமைத்துவத்தை பறித்தது சரியா பிழையா? இப்படியான கேள்விகள் இருக்கின்றன. 2027ஆம் ஆண்டு உலகக்கிண்ண ஆட்டங்கள் இடம்பெறுகின்ற போது விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் விளையாடுவார்களா இல்லையா? இதெல்லாம் பரவலாக பேசப்படுகின்ற கேள்விகள். அகார்கார் சொல்கிறார், 3 போட்டிகளிலும் 3 சதம் அடித்தாலும் கூட அவர்களுக்கான இடம் உறுதி என்று சொல்ல முடியாது. இதே நேரத்தில் இவர்கள் ரன் அடிக்காவிட்டால் உடனடியாக அணியிலிருந்து நீக்குவேன் என்று சொல்லியும் சொல்ல முடியாது என்று சொல்லி அவர் அஜித் அகார்கார் சொல்லி இருக்கிறார். ஆகவே கோலி ரோஹித் சர்மாவினுடைய ரசிகர்களுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு போட்டி தொடராக அவர்கள் ரசிகர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது கவனிக்கத்தக்கது. மறுபுறத்திலே பாகிஸ்தான் அணியினுடைய தலைமைத்துவம் மாற்றப்பட போகிறது. சதாப் கானிடம் தலைமைத்துவத்தை கொடுக்க போகிறார்கள். சல்மான் அலி ஆகாவை அணியினுடைய தலைமைத்துவத்திலிருந்து நீக்கி பிளேயிங் லெவனில் இருந்து தூக்கி வெளியே போட போகிறார்கள். வருகின்ற நவம்பரிலே ஆரம்பமாக போகின்ற இலங்கை, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் ஆகிய அணிகளுக்கு இடையிலான முத்தரப்பு தொடரின் போது இந்த தொடரிலே அவரை அணியினுடைய தலைமைத்துவத்திலே நினைக்கப் போகிறோம் என்று சொல்லி முன்னர் சொல்லி இருந்தார்கள். இப்போது ஆப்கானிஸ்தான் விலகி இருப்பது மேலதிக தகவல். அதை பற்றி நான் காணொலியினுடைய இறுதியில் பேசுகிறேன். ரைட், இந்த தொடரிலே சதாப் கான் அணியினுடைய தலைமைத்துவத்தை ஏற்கப் போகிறார் என்று சொல்லிய செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. அது மாத்திரமல்லாமல் ஆப்கானிஸ்தானினுடைய எல்லையிலே பாகிஸ்தான் வான்படை தாக்குதல் நடத்தி இருக்கிறது. 3 ஆப்கானிஸ்தானுடைய உள்ளூர் கிரிக்கெட் வீரர்கள் மரணித்திருக்கிறார்கள். இதனால் ஆப்கானிஸ்தான் என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால் தொடரிலிருந்து விலத்தி இருக்கிறார்கள். ACB ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. நாங்கள் பாகிஸ்தானோடு முத்தரப்பு தொடரிலே விளையாட மாட்டோம் என்று சொல்லி தங்களுடைய கண்டனங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் நேற்று மொஹசின் கான் சொல்லியிருந்தார், ஆப்கானிஸ்தான் வராவிட்டாலும் முத்தரப்பு தொடர் இடம்பெறும் என்று சொல்லி. இலங்கையுடனான தொடர் இருக்கிறது. இந்த முத்தரப்பு தொடருக்கு முன்னர் இலங்கையுடனான தொடர் இருக்கிறது. 11ஆம் தேதி தொடக்கம் 15ஆம் தேதி வரைக்கும், அதாவது இரண்டு அணிகளுக்கு இடையிலான தொடர் இருக்கிறது. இலங்கையும் பாகிஸ்தானும் விளையாடுகின்ற தொடர் 11 தொடக்கம் 15. பின்னர் முத்தரப்பு தொடர் ஆரம்பமாக போகிறது. 17ஆம் தேதி தொடக்கம் 29ஆம் தேதி வரைக்கும் முத்தரப்பு தொடர் ஆரம்பமாக போகிறது. இதிலே பாகிஸ்தான், இலங்கை, ஆப்கானிஸ்தான் ஆகிய அணிகள் தான் திட்டமிடப்பட்டிருந்தன. இப்போது பாகிஸ்தான், இலங்கை இந்த அணிகளோடு சேர்த்து ஜிம்பாப்வேயை இணைத்திருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. ஜிம்பாப்வேயை இணைத்து இந்த பட்டியல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. ஆஸ்திரேலியாவினுடைய தலைமை தேர்வாளர் ஜோர்ஜ் பெய்லி ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். எப்படி என்று சொன்னால், ஆஷஸ் போட்டிகளிலே பேட் கமின்ஸ் தலைவராக செயற்படவில்லை என்று சொன்னால், அவரால் முடியாது போகுமாக இருந்தால் சந்தேகத்துக்கிடமின்றி அணியினுடைய தலைமைத்துவத்தை ஸ்டீவ் ஸ்மித் செயற்படுவார், தலைமைத்துவத்திலே அவர் செயற்படுவார் என்று சொல்லியும் ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. இந்த காணொலியை முழுமையாக பார்த்து ரசித்த உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய நன்றிகள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறுவது உங்கள் தரணிதரன்.